அங்கே போகும்போது அவங்க கேட்குறாங்க, 13.5 லட்ச ரூபா ஃபீஸுமா, அது இல்லாமல் நீ மாதத்துக்கு கட்ட வேண்டிய ஃபீஸு இதெல்லாம் சேர்த்துனா கிட்டத்தட்ட 22 23 லட்ச ரூபா வருது, இதை கட்டுறதுக்கு நீ ரெடியான்னு கேட்ட உடனே, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நீட்டுக்கு எலிஜிபிள்னு என்ன சொல்லிட்டீங்க, இப்போ வருஷத்துக்கு 23 லட்சம் கட்டுறேன்னு சொல்லி சொன்னால் எங்கேருந்துங்க எங்களால் கட்ட முடியும்? அப்போ 5 வருஷம் படிக்கணும்னா 1.25 கோடி ரூபாய் தேவைப்படுமே, அப்போ இந்த பணத்தை கட்ட முடியலங்கும் போது இந்த குழந்தை என்ன பண்ணுது, நேராக வீட்டுக்கு போய் அவங்க அப்பாட்ட ப்ரெஷர் பண்ணுது. சாமானிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே 3 வருஷம் இந்த நீட் ட்ரைனிங் சென்டரில் படிச்சுட்டு அதுக்கே கடனை உடனே வாங்கி 3 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணி அந்த கோர்ஸுக்கு உள்ளே வந்திருக்காங்க. அதில் எலிஜிபிள்னு சொன்ன பிறகு திரும்ப 25 லட்சம் இருந்தால் மட்டும் நீ உள்ள வான்னு ஏலம் விடுற முறையை அறிவிச்சிட்டாங்க. அப்போ அந்த குழந்தையோட மனநிலை, எங்கள் அப்பானால என்னால் எனக்கு 25 லட்ச ரூபா ஏற்பாடு பண்ணி தர முடியலையே, நான் டாக்டர்னு நீட்டில் எலிஜிபிள்னு சொல்லுது, ஆனால் எனக்கு அந்த கட்டுறதுக்கு பண தகுதி இல்லையே, பணம் இருந்தால் தானே இந்த இடத்துல மதிப்பாட்டு இருக்கு. அப்போ அந்த தகப்பனுடைய மனநிலை என்ன ஆகுது, என் பிள்ளைக்கு ஏற்பாடு பண்ணி தர முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இந்த இடத்துல தான் வந்து அவளுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது. ஏற்கனவே 3 வருஷம் ப்ரெஷர் neet exam எழுதுறதுக்கு, அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 13.5 லட்சம் ப்ளஸ் ரெகுலர் ஃபீஸ்னால் 25 லட்ச ரூபாய் பணம் இருந்தால் தான் நீங்கள் வரணுங்கிறீங்க. அது இல்லைங்கும் பொழுது தான் அந்த குழந்தை ஏமாற்றப்பட்டதாக உணர்கிறது. அப்போ தான் விரக்தியில் இந்த தற்கொலை நிலைக்கு.